கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
மனிதனுடைய வாழ்வியலோடு கலந்த மனுஷன்ட்ட இருந்து பிரிக்க முடியாத மதுப்பழக்கம் இன்னைக்கு நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடலுக்கும் கேடு அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட நம்முடைய நல்லது கெட்டதுன்னு எந்த ஒரு நிகழ்வுலையும் அது ஒரு அங்கம் ஆயிடுச்சு. இது மாதிரி தான் கள்ளச்சாராயம் கொடிகட்டி பறக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கருணாபுரம் அப்படிங்கக்கூடிய கிராமத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போன இருவரின் இறுதிச் சடங்குக்கு போனவங்களும் கள்ளச்சாராயம் குடித்ததுனால ஒரு கிராமமே இன்னைக்கு சுடுகாடாக மாறிய கொடுமையான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
மனிதனிடமிருந்து பிரிக்க முடியாத தீய பழக்கமான மதுவினால் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட கருணாபுரம் கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் மரணவாசம் செய்ததால் ஒட்டுமொத்த கிராமமும் சுடுகாடாக மாறிப்போனதைக் கண்டு தமிழ்நாடே கலங்கி போனது. என்னதான் அரசாங்கம் மதுபானங்களை விற்பனை செய்தாலும் கூட கள்ளச்சாராயத்தின் விலை மலிவு என்பதோடு அதன் போதை வீரியமும் அதிகம் என்பதால் தமிழகத்தில் பல இடங்களில் இன்றளவும் கள்ளச்சாராய கலாச்சாரம் பல குடும்பங்களை குலநாசம் செய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சும் தொழில் ஊறி கிடப்பது ஊரறிந்த ரகசியம் என்றாலும் அவ்வப்போது நடக்கும் மதுவிலக்கு போலீசாரின் சோதனைகளில் பல ஆயிரம் லிட்டர் சாராய ஊரல்கள் அழிக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் கூட அங்கு கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்க முடியவில்லை என்பதற்கு சாட்சியாக எங்கும் மரண ஓலங்களுடன் துயரத்தின் சின்னமாய் மாறிப்போனது கருணாபுரம் கிராமம். ஆம், கடந்த 16ஆம் தேதி கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட 7வது வார்டு கருணாபுரத்தை சேர்ந்த பிரவீன் மற்றும் அவரது உறவினரான சுரேஷ் ஆகியோர் அப்பகுதியில் விற்ற சாராயத்தை வாங்கி குடித்ததில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இதை அறியாமல் அவர்களது இறுதிச் சடங்கில் பங்கேற்ற இருவரின் உறவினர்கள், அப்பகுதி மக்கள், நண்பர்கள் என பலரும் இறுதிச் சடங்கை முடித்துவிட்டு அப்பகுதியில் உள்ள சுடுகாடு பகுதிக்கு சென்று அங்கு விற்கப்பட்ட சாராயத்தை வாங்கி குடித்துவிட்டு அவரவர் வீட்டிற்கு சென்ற நிலையில் அடுத்தடுத்து ஒவ்வொருவருக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வாந்தி எடுத்து மயக்கமடைந்து விழுந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பத்தார் அவர்களை தூக்கிக் கொண்டு அரசு மருத்துவமனைக்கு ஓடியிருக்கின்றனர். இதற்கிடையில் இதே போன்று கருணாபுரம் கிராமத்தில் பலருக்கும் அதே பாதிப்புகள் ஏற்பட அவர்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுதுதான் கள்ளச்சாராயம் அருந்தியதன் விளைவு என்பது பலருக்கும் தெரிய வந்தது. அதற்குள்ளாக அடுத்தடுத்து 5 உயிர்கள் சரிய கள்ளக்குறிச்சி பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது.
கள்ளக்குறிச்சி கோட்டைமேடு பகுதி கருணாபுரம் பகுதியில் ஒரு பரபரப்பான செய்தி வந்து எல்லா சமூக வலைதளங்களில் ரிப்போர்ட் ஆனது.
இதுக்குண்டான விளக்கம் வந்து நாங்கள் மருத்துவ கல்லூரி ஆஸ்பத்திரியில் இருக்க ரிப்போர்ட் பண்ணக்கூடிய 14 பேருக்கு வந்து நம்ம சிகிச்சை வந்து தமிழக அரசாங்கம் மூலிமா வந்து தரமான சிகிச்சை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக இந்த தவறான செய்தி பற்றி விளக்கம் நம்ம கூடுதல் டீட்டெயில்ஸ் விவரங்களுக்கு போனோம்னா அதில் வந்து ஒரு 3 டெத்து நடந்ததாக வந்து தவறான செய்தி வந்து வந்திருந்தது. இந்த 3 டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நடந்த இறக்கம் கிடையவே கிடையாது. அதில் பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணமாயிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்ல. அது இல்லாமல் 2 பேர் வந்து வெவ்வேறு டெத்துக்காக, ஒரு ஆள் வயசாக இறந்துட்டார், இன்னொரு ஆள் ஃபிட்ஸ் மூலியமாக இறந்ததாக தகவல். அது எல்லாமே வந்து out of the hospital death தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டெத்து ஆர் இந்த தவறான ஆல்கஹால் டெத் மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து 11 பேர் வந்து தற்போது நம்மளுடைய மருத்துவ சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. இது குறிப்பாக ஒரு 4 பேருக்கு மட்டும் சிம்டம்ஸை வந்து மோஷன்ஸ் மாதிரி இருக்கதா தெரிய வந்ததுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஜிப்மர்க்கு ரிஃபர் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி வந்து பரபரப்பாக வந்து அந்த பகுதியில் வந்து வந்து பரவுறதுனால அங்கே இருக்க ஆள் வந்து அச்சமின்றிட்டு அவங்க வந்து கூடுதலாக ஆள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தரமான சிகிச்சை வந்து நம்மளுடைய மருத்துவ கல்லூரியில் வந்து பண்ணிட்டு வருகிறது.
ஆரம்பத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு தான் 2 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் அது தெரியாமல் அவங்களுடைய இறுதிச் சடங்குக்கு போன 100க்கும் மேற்பட்டோர் அங்கே சுடுகாட்டில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் அவங்களுக்குள் ஏற்பட்ட பாதிப்புகள் தீவிரமடைய ஒவ்வொருத்தராக மருத்துவமனையை நோக்கி போன நிலைமையில அவர்களுக்கு ஏற்பட்ட அவல நிலைமையை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கருணாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த மது அருந்திய பலருக்கும் அதிக வயிற்றுப்போக்கு, கை கால் மரத்து போதல் போன்ற பாதிப்புகளுடன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு படையெடுக்க கள்ளக்குறிச்சி பஸ் நிலையம் முதல் கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு கல்லூரி மருத்துவமனை வரை சுமார் 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்சுகள் ஒரே நேரத்தில் அணிவகுத்ததால் கள்ளக்குறிச்சியே பதற்றத்தின் உச்சிக்கு சென்றது. இதனால் அதிக பாதிப்பு உள்ளவர்களை உடனடியாக சேலம், பாண்டிச்சேரி, விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆனாலும் பாதிப்புகள் தீவிரமாக இருந்ததால் அடுத்தடுத்து சுமார் 20க்கும் மேற்பட்டவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனால் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகம் கதிகலங்கி போனது. இதையடுத்தே விழித்த காவல்துறை அப்பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்ததாக கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டியை கைது செய்து அவரிடமிருந்து 200 லிட்டர் கள்ளச்சாராயத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் அதை விழுப்புரம் தடய அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தியதில் அளவுக்கு அதிகமான மெத்தனால் வேதிப்பொருள் கலந்திருப்பது கண்டறியப்பட்டது.
ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடைபெற்றுவிட்டது.
இந்த கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 74 பேர் இந்த மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டது. அதில் 13 பேர் வந்து இறந்து விட்டாங்க. ரொம்ப அவசர சிகிச்சை என்ற அடிப்படையில் பிரித்து பிரித்து, குறிப்பாக ஆண்கள் 67 பேர், பெண்கள் 6 பேர், திருநங்கை 1 ஆக 74 பேர் வந்து ஏற்கனவே அட்மிட் செய்யப்பட்டாங்க. இதுலேருந்து அவசர சிகிச்சைக்காக வந்து பாண்டிச்சேரிக்கு ஜிப்மர் மருத்துவமனைக்கு 17 பேரையும், சேலம் மருத்துவமனைக்கு 11 பேரும், விழுப்புரம் மருத்துவமனைக்கு 4 பேரும் வந்து அவசரமாக அவளை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அனுப்பப்பட்டது. அதில் விழுப்புரம் மருத்துவமனையில் ஒருவர் வந்து இறந்துட்டார். சேலம் மருத்துவமனையில் 3 பேர் இறந்துட்டாங்க. ஜிப்மர் மருத்துவமனையில் 3 பேர் இறந்துட்டாங்க. இதெல்லாம் நம்முடைய கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டவங்கள 6 பேர் இறந்துருக்கிறாங்க. ஆக 13 பேர் வந்து இறந்துட்டாங்க இந்த 74 பேரில். அவசர சிகிச்சை என்ற அந்த அபாய கட்டத்தில் இன்னும் 9 பேர் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து பல்வேறு மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற மருத்துவரெல்லாம் அழைத்து வந்து இங்கே மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக என்னோடு வந்திருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் சென்னையிலேருந்து மதியானத்திலேருந்து புறப்பட்டு எந்தெந்த டாக்டர் எங்கெங்கே அனுப்பணும் அப்படின்றத தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டார். வந்த பின்பு கூட ஒரு ஒரு டாக்டரை அழைத்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு தந்துருந்துக்கிறீங்க, ஏன்னா இப்போ ஆய்வு செய்த அடிப்படையில் மெத்தனால் என்கிற ஒரு திரவத்தை தான் வந்து கலந்து குடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன மருத்துவம் செய்யணும் அப்படின்றத நம்முடைய ஹெல்த் மினிஸ்டர் அவர்கள் டாக்டர்கிட்ட கேட்டு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களை மீட்பதிலும் சிகிச்சை அளிப்பதிலும் மாவட்ட நிர்வாகம் முனைப்பு காட்டிய பொழுதும் கள்ளச்சாராயம் உட்கொண்டு இத்தனை உயிர்கள் பலியானதால் தமிழக அரசு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்வரன்குமாரை பணியிட மாற்றம் செய்தும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய்சிங் மீனாவை பணியிட நீக்கம் செய்தும் உத்தரவிட்டதோடு புதிய ஆட்சியராக MS Prashanth என்பவரையும் புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதியையும் நியமித்தது. அதோடு இல்லாமல் மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவு டிஎஸ்பி தமிழ்ச்செல்வன், கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா, திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் பாண்டிச்செல்வி, திருக்கோவிலூர் உதவி காவல் ஆய்வாளர் பாரதி மற்றும் அப்பகுதியில் காவல் நிலைய ஆய்வாளர்கள் ஆனந்தன், சிவச்சந்திரன், காவல் நிலைய எழுத்தர் பாஸ்கர், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் திருக்கோவிலூர் டிஎஸ்பி மனோஜ்குமார் ஆகியோரும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து இது தொடர்பான வழக்கை சிபிசிஐடி பிரிவுக்கும் மாற்றி உத்தரவிடப்பட்டது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க முடியாததால் சம்பவம் நடந்து 2 நாட்களில் மட்டும் கருணாபுரத்தைச் சேர்ந்த சுமார் 21 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் தகனம் செய்தது கொத்தாய் மடிந்த மனித உடல்கள் எரியூட்டப்பட்ட துயரத்தால் கருணாபுரம் கிராமமே கண்ணீரில் மிதந்தது. இப்படி இன்று வரை சுமார் கள்ளச்சாராயம் ஒரே கிராமத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டவர்களின் உயிரை காவு வாங்கியதோடு பலருக்கும் கண் பார்வை பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை இருண்டு போக செய்த இந்த சம்பவத்தில் இன்னும் பலர் மருத்துவமனைகளில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அச்சம் பலரையும் தொற்றி இருக்கிறது.
காவல்துறை சில நேரங்களிலே சமூக சிந்தனையை மறந்து விடுகிறார்கள். இதுதான் அடிப்படையான காரணம். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வதிலே அர்த்தமில்லை. மனசாட்சிக்கு எதிராக நடந்து கொள்ளாமல் காவல்துறையினர் தன்னுடைய கடமையை ஆற்றுகிற பொழுது இது போன்ற சமூக குற்றங்களை வேரும் வேரடி மண்ணுமாக நம்மாலே அகற்ற முடியும். தன் குடும்பம், தன் மக்கள், தான் இறந்துவிட்டால் அவர்களுக்கு வாழ்வே இருண்டுவிடும் என்பதை உணர்ந்து இது போன்ற விஷச்சாராயத்தை எல்லாம் அருந்துவதை எல்லோரும் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இன்றைக்கு கள்ளச்சாராயம் யமனின் பாசக்கயிறாக மாறி பல அப்பாவி உயிர்களை காவு வாங்கி குடும்பங்களை நிர்கதியாக்கி இருக்கக்கூடிய இந்த சம்பவம் ரொம்பவும் வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கு. அதுக்கு போலீசாரின் மெத்தன போக்கும் முக்கியமான காரணம். ஏன்னா இந்த கள்ளச்சாராயம் ஒன்றும் 2 நாட்களுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கப்பட்டு அடுத்த நாளே அதை குடிச்சு மக்கள் யாரும் சாகலை. பல காலமாக கள்ளச்சாராயங்கள் அந்த பகுதியில் நடமாட்டத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில அதனை ஒழிக்க 50 பேரின் மரணம் வரை காத்திருக்க வேண்டுமா அப்படிங்கிறதான் பலருடைய கேள்வி. மீண்டும் நாளை இந்த சம்பவத்தின் இத்தனை மரணங்களுக்கு காரணமாக பின்னணியில் இருக்கக்கூடிய முக்கிய சமூக விரோதிகள் யார், இதை தடுக்க தவறிய காவல்துறையும் அரசும் சறுக்கியது எப்படி அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.